சில வணக்கம். பேரன்பு மிக்க பெரியோர்களே,
வாக்காளர் பெருங்குடி மக்களே,
எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டா வந்தேன். தம்பி கொஞ்சம் ஏத்துங்க.
முடிஞ்சு போச்சு.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் அருமை தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, விழா கமிட்டியாளர்களே, பொறுப்பாளர்களே மற்றும் நாடகத்துக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை கட்டுக்காக்க வந்திருக்கும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பிலும் எனது நாடக கலை குழு சார்பிலும் எனது நாடக அமைப்பாளர் நமது மண்ணின் மைந்தன் முத்துராமலிங்கம் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம், welcome, நமஸ்தே, நமகுஸ்கா.
சரி, ஆமா
நாடகம் ஆரம்பிச்சாச்சியா? நாடகம் எப்பவும் 10 மணிக்கு தான் ஆரம்பிப்பான் தம்பிகளா.
ஆமா ஆமா.
டேய், உங்க ஆர்வத்தால 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டோம்.
மணி 5:55 ஆகுது பாருங்க. ஆமா ஆமா
5:55 ஏன் வாட்சி 7 மணி நின்னு போச்சு. நாடகம் ஆச்சுன்னா பொதுவா கலகலன்னு இருக்கணும்.
ஆமா.
அங்க வேற அவங்க 3 பேரும் என்னை சண்டைக்காரனை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க ஏன்டா வப்பாட்டி பறி கொடுத்தது மாதிரி பொழந்துக்கிட்டு கிடக்குறீங்க? நாடகம் ஆச்சுன்னா எப்படியா இருக்கணும்?
எப்படி எப்படி?
எப்படி இருக்கணும்? இப்ப 50,000 போட்டு உழவு மாடு வாங்குறான்.
ஆமா.
உழவு மாடு வாங்கி உழவுல போட்டு ஓட்டும் போது ஒரு மாடு அட்டாச்சாக்கி தார் கம்ப வச்சு குத்தி அப்படின்னு உழவுல திருப்பணும்ல.
சரி.
அது மாதிரி நாங்க சொல்லிக்கிட்டாலும் ஏ பப்பன் இல்ல செய்ப்பா, அட தொழிலையா, ஏ கோமாளி நல்லா ஆட்டுப்பா, அட தொழிலப்பா.
சரி. என்ன செய்யறது? எதை ஆட்டுறது?
அப்ப நீங்க எங்களை கலப்பணும்.
சரி.
நீங்க வாட்டில வந்து கவுத்துக்களை கையை வச்சுக்கிட்டு இவர் நல்லா இல்ல, அவர் நல்லா இல்ல, இவர் இந்த இதை பண்ணுவாரு, அவர் அப்படி பண்ணுவாரு அப்படின்னு வாய் பிடிச்சோ மாங்காய் பிடிச்சோன்னு பேசக்கூடாது.
ம் ம் என்ன பண்றது? சரி.
வளவளன்னு பேசினா வாய்க்கு கேடு.
ஆமா,
வருஷம் ஒரு புள்ள பார்த்தா உடம்புக்கு கேடு.
குடும்பத்துக்கே கெடுத.
புள்ள பக்கிற தாய்மார்கள் நல்லா தாத்தா இருக்கிறீங்க.
சரி,
புள்ள மட்டும் தான் அதே மாதிரி சவல வாஞ்சியே பிறக்குது.
என்ன காரணம்?
மொட்டையா ஒன்னே சொல்லணும், அவனை சொன்னேன். அத குளுக்கோஸ் போட்டு தேட்டர் குடிங்க
என்ன காரணம்? குளுக்கோஸ் போட்டு
அண்ணே ரெங்கண்ணே, குளுக்கோஸ் குடும்ப குப்பர் அடிச்சு படுத்துறது.
குளுக்கோஸ்.
ஏன்னா இப்போ உள்ள சின்ன பசங்க வாயை கொடுத்துறாங்க, ஏன்னா பெரட்டி விட்டு அடிச்சு போயிடுறாங்க.
ஏங்க வாயில அடிப்பாங்க அப்புறம்.
அவ்வளவு டேலண்ட் டெவலப், நக்கல் நையாண்டி கேலி கிண்டல் பேச முடியலங்க.
ஏங்க?
அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க.
சரி,
ஒரு ஆசிரியர் ஒரு பையனை கேள்வி கேட்கிறார்.
என்ன கேட்டாரு?
தம்பி, ஒரு கல்ல மேல எரிஞ்சா ஏன்டா கீழே உழுவுதுன்னு கேட்கிறாரு.
சரி.
அவன் சொல்றா பிடிக்க ஆள் இல்ல சார்னு கேட்க.
ஆஹா.
சரிப்பா, கடல்ல கல்ல போட்டா ஏன் முக்குது?
சரி,
அதுக்கு நீச்சல் தெரியாதுங்க சார்.
உண்மைதான்.
பேச முடியல, அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க.
அவ்வளவு விவரம்.
ஆமா. டே தம்பி, தமிழ்நாட்டுல வத்தாத நதி எதிரான்னு கேட்கிறாரு.
ம் சரி.
சார் கடைசி பெஞ்சில உட்கார்ந்து இருக்கிற சுரேஷ் மூக்கு சாருங்கிற அந்த கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு இழுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆஹா.
பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு ஆசிரியர்.
ம்
ஒரு பையன் தினசரி ஆசிரியர் பாடம் நடத்தும் போது பெஞ்சிலேயே தூங்கிடுவேன்.
சரி.
பக்கத்து பெஞ்சில இருக்கிறவங்க வாடா டேய் தம்பி, நாளைக்கு இவன் பாடம் நடத்தும் போது தூங்கக்கூடாது, இந்த 10 ரூபா அப்படின்னு ஆசிரியர் கொடுக்கிறாரு.
வாழ வாழ. சரி.
அடுத்த நாளும் பாடம் நடத்துறாரு ஆசிரியர் வந்து.
ஆ.
அவன் மறுபடியும் தூங்குறான்.
ம்.
பக்கத்துல இருந்தவனை கூப்பிட்டுட்டே இங்க வரான். ஓட்ட நேத்து என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நேத்து என்ன சொன்னேன்?
அவன் தூங்காம இருக்க பாத்துக்கணும்.
தூங்காம இருக்க 10 ரூபா கொடுத்து பாத்துக்க சொல்லல.
ஆமா.
என்ன பண்ண சார்? அவன் 20 ரூபா கொடுத்துட்டான் சார்.
ஆ.
பேச முடியல ஐயா.
அங்கேயே எழுந்தமா?
ஆமா, அடுத்த பையனாவது விவரமா இருப்பானே, அவனை கூப்பிட்டு ஆசிரியர் கேள்வி கேட்கிறாரு.
என்ன கேள்வி?
டே தம்பி, இமயமலை எங்க இருக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு.
ஆ. சரி.
இவன் வேகமா கையை கட்டின்னு சொல்றான், சார் இமயமலை பாட புத்தகத்துல 13ஆம் பக்கம் இருக்கு சாருங்கிறேன்.
என்ன சொல்றான்? உண்மைதானே?
பேச முடியலையா, அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க.
ஆ.
இந்த ஸ்கூல்ல 10 மணி 9:30 மணிக்கு தான் ஸ்கூல் கூடும்.
ஆ. ஆமா.
இவங்க 7 மணிக்கெல்லாம் போயிருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
எதுக்காக?
ஆசிரியர் கேட்கிறாரு, ஏன்டா 9:30 10 மணிக்கு பள்ளிக்கூடம் கூடுறதுக்கு ஏன்டா நீங்க 7 மணிக்கு வர்றீங்க அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறாரு.
ஆ.
அதுக்கு அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா தொல்லை தாங்க முடியல சார். அப்புறம் ஏன்டா 4 மணிக்கெல்லாம் போறீங்க? இங்க உங்க தொல்லை தாங்க முடியல சார், பேச முடியலையா. தம்பிகளா, எழுத்துக்களில் 3 வகைப்படும்.
எப்படி?
என்ன எழுத்து?
என்ன அது?
ஆயுத எழுத்து, மெய்யெழுத்து, உயிரெழுத்து.
ஆ.
இதெல்லாம் கேட்கணும்னு எங்க தலையெழுத்து.
ஆமா.
நேத்து மல்லிகை கடையில போய் ஒருத்தர் கேட்கிறாரு, அண்ணே சின்ன வெங்காயம் ஒரு 5 கிலோ கொடுங்கன்னு கேட்கிறாரு.
ஆ. என்ன கேட்டாரு? ஆ. வெங்காயம்.
வெங்காயம்.
சரி.
அவர் மல்லிகை கடைக்காரர் கேட்கிறாரு, ஐயா சின்ன வெங்காயமா இல்ல பெரிய வெங்காயமா?
ஆ. சரி.
ஐயா பெரிய வெங்காயம் ரொம்ப கனமா இருக்கு, நீங்க சின்ன வெங்காயமா கொடுங்க, ஏன்னா ரெண்டு ஒரு வெயிட் தானே.
ஆஹா. ஆஹா. ஆமா.
இந்த பள்ளிக்கூடத்துல ஸ்டடி கால் கூடும் தெரியுமாப்பா? 8 மணிக்கெல்லாம் பீனு ஸ்டடி பெல் அடிச்சிருவாரு.
Study class.
Study study அதான் ஸ்கூல் படிக்கிறதுக்காக வேண்டி 8 மணிக்கு பீனு வந்து பெல் அடிப்பாரு.
ஆ. சரி சரி சரி.
இந்த பசங்க சொல்றத பாரு, இவனை பாம்பு கடிக்க 8 மணிக்கெல்லாம் பெல் அடிச்சுட்டாயா, 4 மணிக்கு பெல் அடிக்கும் போது அவங்க சந்தோஷத்தை பார்க்கணும். அவ்வளவு சந்தோஷமா பாவாங்கய்யா, பேச முடியல, அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க.
ஆ. சரி.
என் வீட்டுக்கு ஏத்த வீட்டுல 5 வயசு 5 வயசு ரெண்டு பசங்க கோழி குண்டு விளையாடுறாங்க.
ஆ. சரி.
என்ன விளையாடுறாங்க?
கோழி குண்டு.
கோழி குண்டு.
ஆ.
ஒருத்தன் பேசுறான், டேய் எங்க தாத்தா ரொம்ப நல்லா வர்றா, எங்க தாத்தா ரொம்ப நல்லா வர்றா, டவுசர் கூட போட மாட்டாரா.
ஆ. எப்படி? ரொம்ப நல்லா. ஆ. நல்ல குடும்பம் அது. நல்ல குடும்பம். ஆ.
இன்னொருத்தன் சொல்றேன், போடா எங்க தாத்தா அதோட ரொம்ப நாள் பொது கூட போட மாட்டாரா, பேச முடியலையா, அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க.
ஆ. எப்படி? ஆஹா. அடடா.
நேத்து ரேஷன் கடையில ஒரு பையன் அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேன், நான் சும்மா இருக்க கூடாது, தம்பிங்க வாடா ரேஷன் கடையில என்ன போடுறான்னு அவனை கேட்கிறேன்.
ஆ. சரி. என்ன பண்ணீங்க? ஆ. ம்.
அவன் சொல்றேன், அண்ணன் அரிசி போடுறாகோ பருப்பு போடுறாகோ, நான் சும்மா இருக்க கூடாது, ஏன்டா தம்பி உளுந்து போடுறாங்களோன்னு கேட்டேன்.
ம். என்ன பண்ணீங்க? ஆ.
அவன் சொல்றேன், அண்ணன் உட்கார்ந்துதான் போடுறாங்கிறேன்.
என்ன வர்ற?
உட்கார்ந்துதான் போடுறாங்க, என்ன போடுறாங்க? கொட்டையா போடுறாங்க, உளுந்து
உளுந்து உளுந்து உளுந்து. ஆ.
போடுறாங்க. பேச முடியலங்க, அவ்வளவு டேலண்டா பேசுறாங்க. வாய கொடுத்தோம் பெரட்டி விட்டு அடிச்சு போறாங்க.
ஆ.
என்ன தம்பி அவ்வளவு டேலண்ட்.
ஆமா.
இப்ப பசங்க மட்டும் கிடையாது, நம்ம நாட்டுல ஒரு 10 வயசு பொம்பளை பிள்ளை கூட ரொம்ப விவரமா இருக்குது.
ஆ. எப்படிங்க?
ஒரு ஊருக்குள்ள திருடன் திருட போதுனா,
சரி. திருட போறேன்.
திருட போறேன்.
ஆ.
திருட எப்பங்க போவேன் தம்பிகளா? திருட எப்ப போவேன்?
இரவுல போவாங்களா?
இரவு. அதெல்லாம் கரெக்டா சொல்றாங்க பாருங்க.
ஆமா.
இரவு நேரத்துல போவேன். இவன் பகல் 12 மணி போல ஊருக்குள்ள போட்டுட்டேன்.
பகல் திருடன்.
ஆமா, ஆண்கள் பெண்கள் எல்லாம் காடு கரைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு பொம்பளை புள்ள மட்டும் நடு ஊருக்குள்ள விளையாண்டுக்கிட்டு இருக்குதியா. இந்த திருட நேரா போனதே இந்த பொம்பளை புள்ளைய கூப்பிட்டு வாமா, உங்க நகையெல்லாம் எங்கடா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறேன்.
ம். சரி. ஆஹா.
அதுக்கு தகுந்த அப்படி பக்கத்துல ஒரு ஐஸ்கார ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி.
இந்த திருட அந்த பொண்ணை கட்டியதுமே அந்த பொண்ணு சொல்லுது, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க, நகை எங்க இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ. ம். சரி.
திருடனுக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு நகை கிடைக்க போகுது, போனா போயிட்டு போகுது 10 ரூபா தானே அப்படி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி இந்த பொண்ணு கையில கொடுக்குறேன்.
சந்தோஷம். ஆஹா. ஆ.
இந்த பொண்ணு வேகமா சாப்பிடுதியா?
சரி. சாப்பிட்டு.
சாப்பிட்டு முடிஞ்சதுங்க திருட ரொம்ப சந்தோஷமா கேட்கிறேன், எங்க மறக்க நகையெல்லாம் சொல்லுடா அப்படிங்கிறேன்.
ஆ. என்ன?
அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க, நகை எங்க இருக்குன்னு சொல்றாங்க.
சரி. ஆ. ஆஹா. சரி.
திருடனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆனா இன்னொரு 10 ரூபா போயிட்டு போதியா, நமக்கு நகை கிடைக்க போகுது அப்படின்னு இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி அந்த பொண்ணு கையில கொடுக்குறான்.
ஆ. ஆமா. கொடுத்துறேன்.
இந்த பொண்ணு வேகமா சாப்பிடுதியா?
சாப்பிட்டு.
சாப்பிட்டு முடிஞ்சவங்க திருட ரொம்ப சந்தோஷமா கேட்கிறேன், எங்க மறக்க நகையெல்லாம் சொல்லுடா அப்படிங்கிறேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, நகையெல்லாம் நகையெல்லாம் அடவு கடையில இருக்குது.
ஆ.
ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி திரும்பிடு.
விவரமான பிள்ளை. ஆ.
அவ்வளவு விவரமா இருக்குது மாட்டுல ஒரு 10 வயசு பொம்பளை பிள்ளை கூட.
ஆ.
தம்பிகளா, நீங்களும் அறிவாளிகள். கடவுள் மனிதருக்கு எத்தனை அறிவு கொடுத்திருக்காரு? சத்தமா சொல்லுங்கப்பா. Good bye. மனிதருக்கு மட்டும்தான் ஆறாவதாக பகுத்தறிவை கொடுத்திருக்காரு கடவுள் பிரம்மதேவர். ஏன்னா மண்ணுக்கு ஓர் அறிவு, மரஞ்செடி தாவரத்துக்கு 2 அறிவு, புழுப்பூச்சிக்கு 3 அறிவு, பறவைக்கு 4 அறிவு, மிருகத்துக்கு 5 அறிவு, மனிதனுக்கு ஆறாவதாக பகுத்தறிவை கொடுத்திருக்காரு கடவுள் பிரம்மதேவர்.
ஆ.
ஏங்க பகுத்தறிவை கொடுத்திருக்காரு?
எதுக்கு?
மனிதன் சிரிக்க தெரிந்தவன், சிந்திக்க தெரிந்தவன், பேச தெரிந்தவன், நிதானிக்க தெரிந்தவன்.
ஆ. மூக்கையா?
இந்த செய்வோம் செய்யக்கூடாது சிந்திச்சு செயல்பட்டு செய்யறதுக்கு தான் ஆறாவது நமக்கு கடவுள் பிரம்மதேவர் பகுத்தறிவை கொடுத்திருக்காரு. சில பேர் பகுத்தறிவை கடைபிடிக்கிறது இல்லைங்க.
ம்.
தண்ணியை போடுவது, பிரச்சனையை போடுவது, தேவையில்லாத சண்டையை போடுவது, அப்புறம் ஸ்டேஷன் போய் கோர்ட்டு போய் காசு பணம்லாம் செலவழிஞ்சாத்த இந்த பகுத்தறிவு வேலை செய்யுது.
சரி. ஆ. சரி.
ஒவ்வொரு மனிதனுக்கு விட்டு கொடுக்கும் தன்மை வேணும்.
ஆமா.
விட்டு கொடுத்தவன் கெட்டு போனவன்.
கெட்டு போக மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஒவ்வொரு மனிதனுக்கு விட்டு கொடுக்கும் தன்மை வேணுங்க.
ஆஹா.
இப்ப விட்டு கொடுக்கும் தன்மை வேணும் நான் சொல்றேன்.
ஆமா.
நம்ம உடம்பு இருக்கிற உடம்பு, இந்த உடம்புல உள்ள இந்த உறுப்புகள் இந்த 10 விரலுக்குமே விட்டு கொடுக்க தன்மை கிடையாது.
ஆமா. கிடையாது.
நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன்.
சரி.
இந்த கட்டவர் சொல்லிச்சான் நான் தான் பெரியவன்.
ஆஹா.
டேய் தம்பியில, டேய் டேய், அங்கே ஒரு nadagam நடக்குது, நீங்க பேசுறதே மைக்கில் எடுக்குது. இந்த கட்டவர் சொல்லிச்சா நான் தான் பெரியவன், மத்தவெல்லாம் சேர்ந்து எப்படா பெரியவன் கேட்டிருக்குது.
சரி. ஆ.
எல்லாத்தோட தடிப்பா இருக்குது நான் தான்.
சரி.
இப்போ ஒரு விறகு வட்டம் ஐயா, அருவாளை பேரடிச்சா பிடிச்சி வெட்டுறது நான் தான்.
ஆ. ஆமா.
அதனால நான் தான்டா பெரியவன் இந்த கட்டவர் சொல்லியிருக்குது.
ஆ.
இதுக்கு பேரு ஆள்காட்டி விரல்.
சரி.
இது சொல்லிச்சா நான் தான் பெரியவன், மத்தவெல்லாம் சேர்ந்து எப்படா பெரியவன் கேட்டிருக்குது.
சரி.
ஒரு பொருள் கீழே கிடந்தாலும் ஒருத்தர் போனாரோ அந்த கீழே கிடக்குதா போறா நீட்டது நான் தாண்டா, அதுல நான் தாண்டா பெரியவன் இந்த விரல் சொல்லியிருக்குது.
ஆஹா. சரி.
இதுக்கு பேரு பாம்பு விரல். இது சொல்லிச்சா நான் தான் பெரியவன், மத்தவெல்லாம் சேர்ந்து எப்படா பெரியவன் கேட்டிருக்குது.
ஆ. சரி.
வச்சு பாருங்க, எல்லாத்தர உயரமா இருக்குது நான் தான், அதான் நான் தாண்டா பெரியவன் இந்த விரல் சொல்லியிருக்குது.
ஆஹா. சரி.
இதுக்கு பேரு மோதிர விரலுங்க.
எதுல போது?
மோதிர மாற்ற விரல். இது சொல்லிச்சா நான் தான் பெரியவன், மத்தவெல்லாம் சேர்ந்து எப்படா பெரியவன் கேட்டிருக்குது.
ஆ. சரி.
வச்சு விலை மதிக்க முடியாத வைரம் பவுனு தங்கம்லாம் யாரெல்லாம் மாட்டாங்க.
ஆ. சரி.
அதான் நான் தான்டா பெரியவனு இந்த விரல் சொல்லியிருக்குது.
ஆ.
இந்த நாலு விரல் சொல்ல பார்த்து இந்த சுண்டு விரலுக்கு கோவம் வந்துருச்சான்.
சரி. சரி.
இது என்ன சொல்லிச்சான் தெரியுமா?
என்ன சொல்லுச்சு?
போங்கடா இழிச்சா போயிருக்கா.
நான் கழிச்சாங்களப்பா?
உங்களை சொல்லலப்பா, நீங்க மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேரும் உங்களை சொல்லல.
ஆ.
இந்த வரல மத்தவெல்லாம் கடிச்சான், உங்களோட நான் தாண்டா பெரியவன் இருக்குது.
சரி.
எப்படா நீ பெரியவன் மத்த நாலு விரலும் சொல்லி சுண்டு வலை கேட்டிருக்குது.
சரி.
இப்ப நம்ம தர்மமுனீஸ்வரர் ஆலயம் இருக்குது, இப்ப கருப்பணசாமி ஆலயம் இருக்குது.
ம். ஆமா.
எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் ஒரு பெரியவரை பார்த்து வணங்கும் போது முன்னாடி நான் தாண்டா நிக்கிறேன், அதெல்லாம் நான் தாண்டா பெரியவன் வச்சான்.
ஆஹா.
அப்புறம் தாங்க இந்த 10 விரல் ஒத்துமையா வச்சான்.
ஆ.
அதுக்கு தாங்க 10 விரல்ல பாடுபட்டு 5 விரல சாப்பிடணும்னு சொல்றது. இந்த நாக்குக்கும் பல்லுக்கு சண்டை வந்துருச்சான்.
சரி.
நாக்கு நான் தான் பெரியவன் இருக்குது, பல்லு நான் தான் பெரியவன் இருக்குது.
ஆஹா. ஆ.
நாக்கு பல்லு நீ எப்படா பெரியவன் கேட்டிருக்குது.
சரி.
கடினமான பொருள் அரைச்சி மெனு கொடுக்குற பல்லு, அதான் நான் தான் பெரியவன் பல்லு சொல்லி இருக்குது.
ஆ.
இந்த பல்லு பிடிச்ச நாக்கு கோவம் வந்துருச்சான். என்னடா கடினமான பொருள் அரைச்சி மென்று கொடுக்குற, எவ்வளவுதான் கடினமான பொருள் அரைச்சி மென்று கொடுத்தாலும் நாக்கு நான் உள்ள கண்டு உப்பு இருக்கா புளிப்பு இருக்கா காரம் இருக்கான்னு டேஸ்ட் படுறது நாக்கு.
ம். கொடுத்தால. ஆஹா.
அதனால பல்லு ஒன்னோட நாக்கு நான் தான் நாக்கு சொல்லிருக்குது.
ஆ.
இந்த நாக்கு பிடிச்ச பல்லுக்கு கோவம் வந்துருச்சான். என்னடா நாக்கு நீ பெரியவன், நீ வாட்டில உள்ள கிடந்துக்கிட்டு ஒரு கட்டிங்க போட்டவனே சும்மா இருக்க முடியாம வர்றேன் போறேன் கோத்தாங்க பண்ணு வச்சுட்டு போயிடுற.
ஆ. ஆமா.
வர்றவனு ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறேன், அது சில பல்ல உடச்சு முடி என்ன தண்டா கேட்கிறேன்.
ஆமா.
அதான் நான் தாண்டா பெரிய வச்சா பேசிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவோ கருத்துக்களை சொல்லலாம்.
ம்.
ஏன்னா nadagam பெரிய nadagam, சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாயி nadagam.
ம். பெருசு. ஆ.
ஆமா, இந்த உலகத்துல எவ்வளவுதான் சொந்த பந்தம் இருந்தாலும் ஒரு பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு.
ஆமா. ஆ.
nadagam ஆரம்பித்து விட்டோம், கோமாளி வந்துட்டோம், அல்ல குழம்புல தண்ணியை ஊத்திட்டு சோத்தை சுட வச்சுட்டு வந்து உட்காருங்க.
ஏங்க குழம்புலையா?
மாத்தி
சோத்துல தண்ணி ஊத்துவோம், குழம்புல ஊத்த சொல்றிய?
குழம்புல தண்ணி ஊத்துற விஷயம் உங்களுக்கு தெரியாதா?
அது எப்படி அது?
அரங்கண்ணே அண்ணே, இப்போ ஒரு 10 பேத்துக்கு நம்ம சாம்பாரோ குழம்போ மட்டன் சிக்கனோ ஏதோ வச்சிருப்போம்.
ஆ.
ஒரு 5 பேர் எக்ஸ்ட்ரா விருந்தாலும் வந்துருவாங்க.
சரி.
சுடுதண்ணியை காய்ச்சி ஊத்துறது, அதான் தண்ணியை ஊத்துறது.
ஓஹோ, அதுதானா உங்க வீட்டுல அப்படி நடக்குது இப்போ?
இதெல்லாம் உங்களுக்கு விளக்கம் சொல்லணும் போல இருக்குது. ஆமா ஆமா, இந்த உலகத்துல எவ்வளவுதான் சொந்த பந்தம் இருந்தாலும் இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு முக்கியம் என்ன வேணும்
ஆ. என்ன வேணும்?
சொல்லுங்க நீங்க தான்.
காசு வேணும். ஆ.
பணம் 10 செய்யாது 11 செய்யும்.
ஆமா.
ஈட்டு எட்ட வரைக்கும் பாய் பணம்.
ஆ, பாதாளம்னு பையன்.
காசு இருந்தா தான் நம்ம சொந்த பந்தம் எல்லாம் உறவாட்டி வருவாங்க.
ஆமா.
காசு இல்லைன்னு வைங்க, நம்ம சொந்த பந்தம் எல்லாம் ஓரம் கட்டி ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஆ. ஆமா ஆமா.
இந்த உலகத்துல எது வாங்கினாலும் காசு பணம்.